ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த புதிய நாளை தந்த தேவனை நான் நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். இந்த வேத தியான நேரத்திலும் நான் உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பானது மறக்கக்கூடாதவைகளும் மறக்க வேண்டியவைகளும். மறக்கக்கூடாதவைகளும் மறக்க வேண்டியவைகளும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அநேக காரியங்களை மறக்கத்தான் வேண்டும். ஆனால் அநேக காரியங்களை நாம் மறக்கவும் கூடாது. எதை மறக்க வேண்டும், எதை மறக்கக்கூடாது என்று பார்க்கலாம். நாம் மறக்க வேண்டிய காரியங்கள் நம் இருதயத்தில் இருக்கிற கசப்பான அனுபவங்கள். நம்மை அநேக இடத்திலே விமர்சித்திருக்கலாம், நம்மை புரணி பேசியிருக்கலாம், நம்மை ஜாடையாக கூட திட்டியிருக்கலாம், அல்லது நேருக்கு முகத்துக்கு முகமாக கூட திட்டியிருக்கலாம். அந்த காரியங்களை நாம் மறக்க வேண்டும். அதை மறக்காமல் இருதயத்தில் வைத்துக் கொண்டிருந்தால் அது காலப்போக்கில் நம்மை மாற்றிவிடும், கெட்ட மனிதனாக மாற்றிவிடும். சரி, எதை நாம் மறக்கக்கூடாது என்றால், நம்முடைய இருதயத்திலே அநேக அநேக நபர்களுடைய நல்ல வார்த்தைகளும் நல்ல ஆசீர்வாதமான வார்த்தைகளும் நம்மை போற்றி நம்மை ஊக்குவிக்கிற வார்த்தைகளும் அநேக மனிதர்கள் நம்மை உற்சாகப்படுத்தியிருப்பார்கள். அது போன்ற காரியங்களை நாம் நினைத்து நம்மை நாமளே அநேக நேரங்களில் நாம் ஊக்குவித்து உயர்த்தி கொள்ள வேண்டும். உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றால் தற்பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் நான் என்று சொல்லவில்லை, நம்மளை நாமளே மோட்டிவேட் பண்ணி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, என்னுடைய முக்கியமான கான்செப்ட் என்னவென்றால் மறக்கக்கூடாதவைகளும் மறக்க வேண்டியவைகளும். சரி, நாம் வசனத்தை கொண்டு பார்க்கலாம். யோவான் புஸ்தகத்திலே 1வது அதிகாரத்தில் 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. பிரியமானவர்களே, இந்த உலகத்தை படைச்ச தேவன், நல்லா கவனிங்க, இந்த உலகத்தை தேவன் படைத்தார். ஆனால் தேவனால் படைக்கப்பட்ட இந்த உலகமானது படைத்த தன் தேவனை மறந்து விட்டது. ஸோ இந்த இடத்துல உலகம் என்ற இடத்துல என்னையும் உங்களையும் போட்டுக்கொள்ளலாம். நம்மை படைத்த தேவனை நாம் மறக்காமல் இருக்கிறோமா? அநேக நேரங்களில் மறந்து விடுகிறோம். அநேக நேரங்களில் நினைக்க மறக்கிறோம். நினைத்தாலும் மறந்து விடுகிறோம். அவர் செய்த நன்மைகளை நாம் மறந்து விடுகிறோம். அவருடைய நன்மைகளை மறக்கும் பொழுது நாம் மனிதர்களாக இருப்பதில்லை, ஒரு நன்றி கெட்டவர்களாக மாறிவிடுகிறோம். பிரியமானவர்களே, தேவன் நன்றி நிறைந்த இருதயத்தை உடையவர்களின் மீது பிரியப்படுகிறார். நம்முடைய வாழ்விலே நாம் மறக்கக்கூடியவைகளை மறக்க வேண்டும், மறக்கக்கூடாதவைகளை நாம் மறக்கக்கூடாது. இந்த இடத்துல நாம் மறக்கக்கூடாதவை என்னவென்றால், நம்மை படைத்த தேவனை நாம் மறக்கவே கூடாது. உதாரணத்துக்கு இந்த காரியங்களை குறித்து யோசிக்கும் பொழுது நாங்கள் ஒரு காரியத்தை நினைவு கூர்ந்தோம். ஒரு வாகனம் இருக்கிறது, ஒரு டூ வீலராக இருக்கலாம் அல்லது ஒரு ஃபோர் வீலராக இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு பேருந்து எடுத்துக்கொள்ளலாமே. ஒரு பேருந்தில் ஒரு 60 பேர் 70 பேர் ட்ராவல் பண்ணுறோம். நெருக்கிட்டு போகிறோம், உட்காந்துட்டு போகிறோம். அதுலேயே பேருந்துகளே அநேக டைப்ஸ் இருக்குது. நல்லா குஷன் சீட் இருக்கக்கூடிய நல்லா சீட்டுள்ள பேருந்துகள் இருக்கிறது, ஸ்லீப்பர் கோச் இருக்குது, நார்மல் சீட்டுடைய வாகனங்கள் உண்டு. பிரியமானவர்களே, அந்த வாகனங்களை நாம் பயணம் செல்கிறோம். அதில் நடத்துனரை பார்க்கிறோம், ஓட்டுநரை பார்க்கிறோம், அவர்களெல்லாம் நாம் நினைவு கூறுகிறோம். ஆனால் அந்த வாகனத்தை தயாரித்த, அந்த வாகனத்தை மேனுஃபேக்சர் பண்ணிய அந்த மனிதனை நாம் மறந்து விடுகிறோம்.
இந்த வார்த்தை உங்களுக்கு நன்றாக புரியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். பிரியமானவர்களே, நாம் மறக்க வேண்டியவைகளை கண்டிப்பாக மறக்க வேண்டும். கசப்பானவைகளை மறந்து இனிமைகளை தரக்கூடிய நம் தேவனை நாம் நினைவு கூற வேண்டும். இந்த வசனத்தை பாருங்கள். உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, ஆனால் உலகமோ அவரை அறியவில்லை, அவரை அறியவில்லை, அவரை மறந்துவிட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். Just the world ignored the God. How the world ignored the God, myself and you should not ignore the God. எந்த நேரத்திலும் நானும் நீங்களும் கடவுளை நாம் அறியவில்லை, அறியவில்லாததை போல நாம் இருந்துவிடக்கூடாது. சரி, இந்த அருமையான நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களை படைத்த பிதாவாகிய தேவனை நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நினைவு கூர்ந்து அவருடைய அன்பான கிருபைக்குள்ளாகவும் நீங்கள் இருக்கும்படியாக நான் அன்போடு வேண்டுகிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளை தந்ததற்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். உம்மை விட்டு நாங்கள் தூரம் போய் இருந்து அநேக கசப்பான எண்ணங்களை மனதில் வைத்துக்கொண்டு உம்மை மறந்திருந்தால் எங்களை மன்னிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தர் உம்முடைய நினைவினால் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் அவரை மறந்தாலும் அவர் உங்களை மறக்கவில்லை. May God bless you. Thank you. Have a nice day.